பெண்களுக்கான சொத்துரிமை சட்டம் 1956. இந்த 1956 இந்த சட்டம் வரத்துக்கு முன்னாடி இந்து பெண்கள் சொத்து சட்டம் அப்படிங்கிற ஒன்று இருந்தது. அந்த சட்டத்தில் பெண்களுக்கு என்னென்ன உரிமைகள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தா வந்து ஒரு இந்து பெண்ணாக இருக்காங்க அப்படின்னா அவங்க திருமணத்துக்கு பின்னாடி அவங்க பிறந்த வீட்டில் வந்து வசிக்கிறதுக்கு உரிமை இருக்குது, அந்த வீட்டில் வந்து தங்கலாம் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு உரிமை மட்டுமே இருந்தது. அந்த பெண்ணுக்கு திருமணத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சீதனம் மட்டுமே அவங்களுக்கு உரிமையான ஒரு சொத்தாக வந்து கருதப்பட்டிருக்கு. மற்றபடி அந்த வீட்டில் அவங்க வந்து எந்த ஒரு உரிமையும், அதாவது வந்து அசையும் சொத்தோ அசையா சொத்தோ பாக பிரிவினை வந்து கேட்க முடியாது. அந்த வீட்லையும் வந்து எந்த ஒரு உரிமையும் கிடையாது. வசிக்கலாம், வந்து தங்கலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த சட்டத்தில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு பின்னாடி தான் 1956 ஜூலை 4 இந்த சட்டத்தை கொண்டு வராங்க. இந்து வாரிசுரிமை சட்டம் அப்படிங்கிறது 1956 வருது. அந்த சட்டத்தில் தான் பெண்களுக்கு சொத்தில் பங்குரிமை உண்டு அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. இந்த பங்குரிமை அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா வந்து இப்போ ஒரு அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, 2 மகள்கள் ஒரு மகன் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பூர்வீக சொத்துல, அதாவது தந்தையுடைய தனிப்பட்ட சொத்துல வந்து பெண்களுக்கு உரிமை இல்லை. ஆனால் பூர்வீக சொத்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பெண்களுக்கும் வந்து அதில் உரிமை இருந்திருக்கு. 1956 சட்டப்பிரிவிலையும் வந்து பெண்களுக்கு முழுமையாக வந்து சொத்துரிமை வந்து கொடுக்கப்படலை, பாட்டாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. பூர்வீக சொத்துல வந்து அவங்க வந்து உரிமையை வந்து கேட்கலாம். அதே தந்தை இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய அந்த வீட்டையோ அவரு தனிப்பட்ட சொத்தையும் வந்து கேட்க முடியாது. உயில் எழுதி வைக்காத ஒரு பட்சத்தில் அவர் வந்து இறந்துட்டாரு அப்படிங்கிறப்ப அவங்க பூர்வீக சொத்துல வந்து பங்கு கேட்கலாம் அப்படிங்கிறத 1956 வந்து சொத்துரிமை உண்டு பெண்களுக்கும் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் 2005 கொண்டு வந்த திருத்த சட்டத்தின் மூலமாக தான் பெண்களுக்கு வந்து ஒரு உயில் மூலமாக எந்த ஒரு சொத்து மாற்றமும் வந்து செய்யப்படாத இருக்கும் பட்சத்தில் அந்த தந்தையானவர் இறந்ததுக்கு பின் ஒரு ஆண்மகனுக்கு வந்து அந்த சொத்துல வந்து என்னென்ன உரிமை இருக்கோ அதே உரிமை வந்து பெண்களுக்கும் வந்து உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பூர்வீக சொத்துல மட்டும்தான் பங்கு கேட்க முடியுமா, அவர் தந்தை வசிக்கக்கூடிய வீட்டில் பங்கு கேட்க முடியுமா, அவருடைய தனிப்பட்ட சொத்துல வந்து பங்கு கேட்க முடியுமா அப்படின்னா வந்து அவருடைய தனிப்பட்ட சொத்துலையும் வந்து அவங்க வந்து பங்கு கேட்கலாம், அவங்க வசிச்சிருக்கக்கூடிய அந்த வீட்லேயும் வந்து அவங்க பங்கு கேட்கலாம் அப்படிங்கிறத 2005 திருத்த சட்டத்தின் மூலமாக தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்து பெண் 25/3/1989க்கு முன் திருமணம் செய்து கொடுக்கப்பட்டு விட்டால் அப்படின்னா அந்த பெண் வந்து பூர்வீக சொத்துல எந்த ஒரு பாக பிரிவினையை வந்து கோர முடியாது. இதுவே 1989 25/3/1989க்கு பிறகு திருமணம் நடந்திருக்கு அப்படின்னா அந்த பெண்ணை அந்த சொத்துல வந்து பாக பிரிவினை கேட்கக்கூடிய உரிமை உண்டு. ஒரு ஆண் மகனுக்கு என்ன உரிமை உண்டோ அதே உரிமை ஒரு பெண் மகளுக்கும் உண்டு அப்படிங்கிறது இருக்குது. இதுவே வந்து 25/3/1989க்கு முன் திருமணம் நடைபெற்று இருந்தாலும் அந்த சொத்துல எந்த ஒரு பாக பிரிவினையும் உயிலும் செட்டில்மெண்ட்டு செய்து வைக்கப்படாத இருக்கும் பட்சத்தில் அந்த ஆண்மகன் இறந்து விட்டார், அதாவது வந்து அந்த பெண்ணுடைய தந்தையானவர் இறந்து விட்டார் அப்படின்னா உயிலும் எழுதலை, சொத்தை வந்து செட்டில்மெண்ட்டு செய்து கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் 1989க்கு முன் திருமணம் நடைபெற்று இருந்தாலும் அந்த பெண்ணும் வந்து அந்த தந்தையின் சொத்துல வந்து பாகப்பிரிவினை வந்து கேட்க உரிமை உண்டு.